Amy Deepz ஆடியோ நாவல் வாசகர்களுக்கு RJ Anandhi இன் வணக்கம். வாருங்கள், கேட்டு மகிழலாம். குடும்ப நாவலான கண்ணாமூச்சி ஆடும் பட்டாம்பூச்சி, அத்தியாயம் 3. தியாஷின் இல்லம். பிடிக்காத கல்யாணம், விரும்பாத மாப்பிள்ளை, இஷ்டமில்லா புகுந்த வீடு. இருக்குமிடம் சொர்க்கமென்றாலும் கட்டியவன் தேவனென்றாலும் ஒப்பாத வாழ்க்கையில் ஒண்டி கிடப்பவளுக்கு அது நரகமே. கல்யாண இன்சிடென்ட் நடந்து 2 வாரங்கள் கடந்திருந்தது. முதலிரவும் இல்லை, பகலில் பேச்சுவார்த்தையும் இல்லை. சம்பிரதாயத்திற்கு எல்லாம் அப்படி இப்படி என்று நடந்தாலும் 4 சுவர்களுக்குள் ஆளுக்கொரு துருவமே. பல்லவி அவள் உண்டு அவள் வேலை உண்டு என்றே இருந்தாள். தியாஷும் வேலைக்கு போவது வருவதென்று அவளோடு ஒட்டிடாமலேயே இருந்தான். மாமனார் மாமியார் இருவரும் என்ன ஏது என்ற இரு வார்த்தைகளோடு பேச்சுவார்த்தைகளை நிறுத்தி கொண்டனர். மகளை கட்டி கொடுத்தோர் போன் போட்டும் பலனில்லை. கோபக்காரியவள் ஆரிடா காயம் கொண்டிருக்க வஞ்சமே கொண்டாள் பேச்சுவார்த்தையை நிறுத்தி. புளியவளுக்கு பதிலாய் தியாஷ் தான் அத்தை மாமாவின் குசல விசாரிப்புகளுக்கு பதிலளித்து சமாளிப்பான். அதில் பாதி கரிசனையை கூட பல்லவி அவனின் பெற்றோரிடத்தில் காட்டிட மாட்டாள். என்ன செய்ய, அரங்கேறிய அழிச்சாட்டியம் அப்படி. காலம் கடக்க சம்பவம் சுபமாகும் என்று நம்பினர் பெரியோர்கள். டிராவலிங் பேக்கில் அடுக்கி வைத்த துணிமணிகளை ஒருமுறை சரிபார்த்து கொண்டாள் பல்லவி. கைப்பையை தோளில் மாட்டி கிளம்பிட ஆயத்தம் கொண்டாள் அலறவள். வெளியிலோ பரிச்சயமான குரல்களின் பேச்சு சத்தம் கேட்டது. காதை தீட்டி கொண்டு அறையிலிருந்து வெளியேறினாள் வதனி அவள். வரவேற்பறையிலோ நந்தனும் பவானியும் மருமகனின் பெற்றோர்களுடன் கலந்துரையாடிக் கொண்டிருந்தனர். மகளையும் மாப்பிள்ளையையும் அவர்களின் வீட்டிற்கு விருந்துண்ண அழைத்துச் செல்ல வந்திருந்தனர் வயதான தம்பதிகள் இருவரும். டிராவலிங் பேக்கை தர தரவென்று இழுத்து கொண்டு போன பல்லவி வரவேற்பறையை அடைந்தாள். பல்லவி, பவானி வாய் நிறைய அழைக்க மகள் அவளோ காது விளங்காதவளைப் போல வாசற்படி நோக்கினாள் பேக்கோடு. அவ்வளோ அவசரம் பாருங்க சம்மந்தி உங்க பொண்ணுக்கு. அதானே, நாங்க சொல்லக்கூட இல்லையே இன்னும் விருந்த விஷயத்தை பத்தி. இரு ஆண்களும் பேசிக்கொள்ள வாசலில் நின்றிருந்தவளோ அவர்களை கண்டு கொள்ளாது கிரப் போனிக்காரை அழைக்க போனை நோண்டி கொண்டிருந்தாள். என்னம்மா இங்கே நின்னுக்கிட்டு இருக்க, கார் சாவி எதுவும் வேணுமா என்ன, அண்ணங்கிட்ட கேட்கவா என்று மாமியார் பாசத்தோடு வினவ புரிந்து போனது டார்க் ஸ்கின் ஹீரோயினுக்கு அவர்களின் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். இந்தா பல்லவி புடி. மகள் வீட்டுக்குத்தான் கிளம்புகிறாள் என்ற எண்ணத்தோடு தாய் பவானி கார் சாவியை பல்லவியின் முன் நீட்டிட நாகப்பாம்பாய் படம் எடுத்தாள் ரணராணி அவள். என்னம்மா உங்க வீட்டுக்கு விருந்து சாப்பிட ரெடியாகிட்டேன்னு நினைச்சீங்களோ? அதெல்லாம் கனவுல கூட இனி நடக்காது. நான் லண்டன் போறேன். லண்டன் என்ற வார்த்தையை கேட்ட அனைவரும் ஏதோ கொலையை கண்டார் போன்றதொரு ரியாக்ஷனை கொடுத்தனர். லண்டனா? மாமியார் அலற கூடவே கூஜா தூக்கியது இம்முறை பல்லவியின் மம்மி பவானி. என்னடி சொல்ற, லண்டன் போக போறியா? அம்மாவின் அலப்பறைக்கு தோதாக அப்பா நந்தன் பேரு ஜிங்சாங் போட்டார். என்னம்மா சொல்ற பல்லவி, லண்டனா? வாய் திறவாத அமைதி மிக்சராக இருந்த ஒரே ஆள் மாமனார் கணபதி மட்டுமே.
ஆமா, லண்டன் தான் போறேன். அதுவும் இன்னைக்கே, இப்போவே. மருமகளின் சீற்றத்தில் மனநொந்து போனார் மாமியார் சின்னம்மா. இங்க உனக்கு என்னம்மா குறை? யாஷ் ஏதோ சொன்னானா? இல்ல நாங்க தான் உன் மனசு கஷ்டப்படுற மாதிரி ஏதாவது நடந்துகிட்டோமா? பரிதவிப்போடு அவர் கேட்க ஏளனமாய் நகைத்தவளோ, கஷ்டத்தை தவிர வேற என்ன இருக்கு எனக்கு இங்க? அவளின் பதிலில் ஒன்றும் புரியாது வினவினார் சின்னம்மா மருமகளின் தாயை பார்த்து. என்ன என்ன பேசுறா சமந்தி பொண்ணு? நான் பேசுறது உங்களுக்கு புரியல? புரியாது, புரியவே புரியாது. எப்படி புரியும்? புரியாத மாதிரி நடிச்சா? மகள் குதியாய் குதிக்க நந்தனோ தர்ம சங்கடத்திற்கு ஆளாகி போனார். பவித்ரா காணாமல் போக தியாஷுக்கு பல்லவியை அவனின் பெற்றோர்கள் கேட்டது உண்மைதான். ஆனால் அது பல்லவியின் சம்மதத்தோடே நடக்க வேண்டுமென்று அவர்கள் விருப்பம் கொண்டனர். இருப்பினும் நடந்ததோ வேறு. திருமணம் வேண்டாமென்ற பல்லவியை பிடித்து மணக்கோலம் கட்டிட வைத்தனர் ஊரும் உறவும். அப்பாவும் அம்மாவும் வாயடைத்து போய் நிற்க மதங்கி அவள் மூச்சை இழுத்துவிடும் நேரத்துக்குள் எல்லாம் அரங்கேறியிருந்தது. பல்லவிமா, எங்களுக்கு புரியுது. அக்காக்கு நடக்க வேண்டிய கல்யாணம் விதி வசத்தால உனக்கு நடந்து போச்சு. நடந்ததை இனி யாராலையும் மாற்ற முடியாதுமா. ஆனா இதுக்கு மேல யாரும் வாழ்ந்துடாத ஒரு வாழ்க்கைய நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்து காட்டணும். உன் சம்மதம் இல்லாம இந்த கல்யாணம் நடக்கலையே பல்லவி, அப்புறம் ஏமா இப்படியெல்லாம் நடந்துக்கிற? மாமனாரும் மாமியாரும் உண்மை புரியாது ஆளுக்கு ஒரு டைலாக் அடிக்க கடுப்பின் உச்சத்தில் பேச முனைந்த பல்லவியை தடுத்து இழுத்து போனார் பவானி அவளறைக்கு. மா விடுமா, எங்க இழுத்துக்கிட்டு போற? மா வாயை மூடிக்கிட்டு வா பல்லவி. ஐயோ சமந்தி என்றார் வாய் பொத்தி அவர்களை பின்னோக்கிய சின்னம்மா. மா விடுமா கைய, நான் லண்டன் போகணும். முரண்டு பிடித்தாள் படிப்பாளினி. தொலைச்சிடுமே உன்ன என்ற பவானியோ சொர்ணாக்கா ரேஞ்சில் சவுண்டு விட்டு மகளை தர தரவென்று இழுத்து போய் அறைக்குள் தள்ளி கதவை தாளிட்டார். இத்துடன் அத்தியாயம் நிறைவடைகிறது. தொடர்ந்து இணைந்திடுங்கள் Amy Deepz ஆடியோ நாவல் சேனலில். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.